ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். இப்போ இந்த பதிவில் நாம் முடவாட்டுக்கால் சூப்பு செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முடவாட்டுக்கால் கேள்விப்பட்டிருக்கோம், இது மாதிரி வீடியோக்களில் பார்த்துருக்கோம். முதல் முறையாக இப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது அதை வந்து எங்கேயும் வந்து எளிதாக கிடைக்கிறதில்ல, அரிதாக தான் கிடைக்கிது. நாலு நாள் ஆச்சுங்க வாங்கிட்டு வந்து. என்னென்னா இது வந்து எங்கள் அண்ணன் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி கொல்லிமலையில் வந்து தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்கங்க. அது வாங்கிட்டு வந்ததுலேருந்து பார்த்தா அப்படியே முசு முசுன்னு பூனைக்குட்டி மேலே டாகு மேலே இருக்கிறது மாதிரிக்கு இருக்குதுங்க. இது மேலே ஹேர்ஸ் வந்து இருக்குது, அப்படியே முசு முசுன்னு இருக்குது. அது க க இதில் பார்க்கும்போது மூணு கிலோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து பறிக்கிறாங்க. மலையடி வாரங்களில் தான் கிடைக்குது. எல்லா மலையடி வாரங்கள்லேயும் இது கிடைக்கிறதில்ல. கொல்லிமலை, கொடைக்கானல், ஏற்காடு அது மாதிரி உள்ள ம மலைப்பிரதேசங்களில் மட்டும்தான் இது வந்து கிடைக்குது. இது வந்து ஃபோன் பெரணி செடி இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் வந்து குரோட்டன்ஸ்லாம் வளர்க்குறோம் இல்லையா, அந்த வகையை சேர்ந்த ட்ரைட்டோஃபைட்டா வகையை சேர்ந்த தாவரம் தாங்க இது. இது வந்து பாறைகளுக்கு இடுக்கில் தான் வந்து முளைக்குது. சாதாரணமாக நம்ம வீடுகள்லாம் முளைக்கிறதில்ல. ஃபோன் வந்து அதோடைய சின்ன குரோட்டன்ஸ் மாதிரி வளர்க்கக்கூடியது வந்து வீட்டில் வளர்க்கலாம். இது வந்து மலையடி வாரங்களில் மட்டுமே பாறைகளுடைய இடுக்குகளை மட்டும் அதில் இருக்கக்கூடிய தண்ணியை உறிஞ்சி அந்த பாறை இடுக்குகளை வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குது. இது ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே இறங்கி போய் தான் வந்து, அதுவும் வந்து சம்மணம் போட்டு உக்காந்து தான் வந்து இதை வந்து எடுக்கணுங்கிறாங்க, வாயை கட்டிக்கிட்டு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஏன் நின்றுக்கிட்டே எடுத்தோம்னாக்கா இதனுடைய கிழங்கு வந்து இன்னும் நல்லா வந்து வேர் விட்டு பெருசாக பாறைக்கடியில் போயிடுமா, அப்போ வந்து அதை வந்து எடுக்க முடியாது, அதனுடைய இது வந்து அழிஞ்சு போயிடும். அதனால நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு சம்மணம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் வந்து இந்த கிழங்கு வந்து சின்ன சின்னதாக அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து உருவாகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பறிக்கிறவங்க, மலைவாழ் மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து உட்காந்துக்கிட்டு தான் வந்து வாயை கட்டிக்கிட்டு, அதாவது மந்திரம் சொல்லி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த முடவாட்டுக்கால் வந்து நாலாயிரம் வியாதிகளை வந்து போக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு வந்து மலைவாழ் மக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நாலாயிரம் வலிகளை போக்கக்கூடியதாகவும் இருக்குது. நாற்பத்தெட்டு வகையான நோய்களை போக்கக்கூடியதாகவும் இருக்குது. முக்கியமாக சொன்னால் நம்ம எல்லாருக்குமே வந்து மூட்டு வலி, கை கால் வலி, தோ தோள்பட்டை வலி, அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கவாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பக்கவாத நோய்கள் எல்லாம் வந்து இது போக்கக்கூடியதாக இருக்குது. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வந்து நம்ம வந்து இதை குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சுத்தமாக வந்து இந்த மூட்டு வலியே இல்லாமல் போகுது அப்படின்னு வந்து மக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து பறிச்சுக்கிட்டு வந்தவங்களும் வந்து சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம், அதில் வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து சூப்பு செஞ்சு சாப்பிட்றத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த முடவாட்டுக்காலில் இந்த நோ மூட்டு நோய்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய இருதய அடைப்பு, அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த அசிட்டிக் ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த இப்போ இதெல்லாம் வந்து போக்கக்கூடியதாக வந்து செரிமான பிரச்சனைகள்லாம் வந்து தீர்வு காணக்கூடியதாக இந்த முடவாட்டுக்கால். இதனுடைய கிழங்குடைய ஷேப்பை பாருங்கள், ஆட்டுடைய கால் மாதிரி இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து முடவாட்டக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் வந்து நம்ம வந்து சூப்பு செஞ்சு பார்ப்போம். இதுக்கு தேவையானது நம்ம எப்போவும் வந்து ஆட்டுக்கறி சூப்புக்கு செய்கிறது மாதிரி தாங்க நம்ம செய்ய போகிறோம். அப்போ வந்து பாருங்கள், மிளகு ஒரு ஸ்பூன் வச்சுருக்குறோம், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், டீஸ்பூனில் தான் எல்லாமே, மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், பூண்டு, இதெல்லாம் வந்து அரைக்கிறோம் நம்ம. அதை மட்டும் அரைக்கிறதுக்கு இல்லாமல் இந்த முடவாட்டுக்காலை தோலை சீவிட்டு தோல் சீவி வச்சுருக்குறோம். அது மாதிரிக்கு தோலை சீவிட்டு நம்ம இஞ்சி மாதிரி தாங்க இருக்குது, நம்ம மாங்காய் இஞ்சிலாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி சவாரி கெட்ட கிழங்குலாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இருக்குது. மேலே உள்ள ரோமங்களை வந்து நீக்கிட்டு அதில் உள்ள அந்த ஸ்க தோலை வந்து சீவிட்டோம் அப்படின்னாக்கா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டு நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டு இஞ்சி மாதிரிக்கு நம்ம இந்த பெருஞ்சீரகம் ஜீரகத்தோட இஞ்சி பூண்டோட வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கட் பண்ணிப்போம். இப்போ அது மட்டும் இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சி விழுதாக வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சி கொத்தமல்லி தழை வந்து மேலே தூவுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சி அரிஞ்சு இந்த பெருஞ்சீரகம் ஜீரகம் பூண்டு பச்சை மிளகாயோடு வந்து அரைச்சி நம்ம குக்கர்லேயும் ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம சாதாரண சட்டியில் கூட வந்து இதெல்லாம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுக்கோம். சின்ன வெங்காயம் ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. சூப்புக்கெல்லாம் கீரைக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப நம்ம உடைய உடலுக்கு வந்து நல்லது. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் வந்து சின்னதாக பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கே கீ கட் பண்ணிகிட்ருக்குறோம். இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த பெருஞ்சீரகம் ஜீரகத்தோடு நல்லா அரைச்சி தாளித்து பட்டை கிராம்பு பெருஞ்சீரக பொடி போட்டு தாளித்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த எக்ஸ்ட்ராக்டை வந்து நம்ம வடிகட்டணும். இது வந்து அரைச்சதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறமா வந்து சக்கையாட்டம் இருக்கும். நம்ம அப்படியே குடி குடிக்கலாம். அப்படியே குடித்தோம்னா ஒரு மாதிரி தொண்டைக்கு இதாக இருக்குங்கிறதுனால நம்ம வந்து வடிகட்டி வந்து நம்ம குடிப்போம். இப்போ பார்ப்போம். இதை போய் நான் வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்துலேயும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தாளிக்கிறத வந்து நம்ம பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் இருக்குது பாருங்கள், அந்த இது எல்லாம் நம்ம பெருஞ்சீரகம், ஜீரகம், முடவாட்டுக்கால் இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து சூப்பை தாளிச்சுக்குவோம். குக்கர்லேயும் வச்சுக்கலாம், நம்ம வந்து எண்ணெய் சட்டிலையும் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் சட்டியில் தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். அது செ இது நம்ம வீட்டில் எப்போவுமே செக்கு எண்ணெய் தான் வாங்குறது. நல்லெண்ணையும் விட்டுக்கலாம், இல்லை வந்து கல்லெண்ணையும் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து உடம்புக்கு ஹீட்டுங்க சாப்பிட்டாக்கா. அதனால் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன் அதில். ஏன்னாக்கா நமக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும்ல. ஆட்டுக்கால் சா சூப்பு சாப்பிட்டோம்னா குளிர்ச்சி, அதுவே சாப்பிடாம இருந்துட்டு சாப்பிட்டோம்னாக்கா சூட்டை தூக்கி விட்ருங்குவாங்க. இது வந்து முடவாட்டுக்கால் வந்து சைவந்தான், ஆனாலும் வந்து சூட்டு தன்மை உள்ளது உடம்புக்கு அப்படிங்கிறதுனால நெய் போட்டு இது பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் பெருஞ்சீரகப்பொடி, பட்டை, கிராம்பு இதை போட்டு நம்ம வந்து தாளிச்சுக்குவோம். தாளிச்சிட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை போட்டுக்கிட்டு கொஞ்சம் அது வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இஞ்சி பூண்டு மசாலாவை போட்டு வதக்கிக்குவோம். இது வந்து மூட்டு வலி உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அசைவம் சாப்பிடாதவங்களுக்கும் இது வந்து நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. மா சித்த மருத்துவர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க சாப்பிட்லாம். மூட்டு வலிகளெல்லாம் வந்து போக்கக்கூடியதாக இருக்குது. முதுகில் இருக்க ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய வீக்கம், ஸ்பைனல் கார்டில் வந்து ஏதாவது வந்து உடஞ்சி போயிடுச்சு டிஸ்க்கு இதுனாக்கா இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடியதாகவும், அடுத்தது பார்த்தாக்கா எலும்பு இருக்குது இல்லையா, எலும்பு தேய்மானம் வயதாக வயதாக வந்து அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு கால்சியம் சத்து குறைபாடு ஏறும். இது குடிக்கிறதுனால நாளடைவில் எலும்பில் வந்து அடர்த்தி ஏற்படுது. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். அது எல்லாத்தையுமே போட்டு போனோம். கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த நம்ம செய்கிற சூப்புக்கு ஒரு அஞ்சு பேருக்கு செய்யக்கூடிய சூப்பு தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இது சரியாக இருக்கும். எலும்புடைய அடர்த்தியை வந்து அது சரி பண்ணி தருது. அது எலும்பு தேய்மானம் ஏற்படுது இல்லையா, அதனால தான் நமக்கு வந்து ஜாயிண்டில் வந்து வலி வருது. நான் அந்த இதை வந்து போக்குறதுக்கு இந்த முடவாட்டுக்கால் வந்து இருக்குது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சேமே சாப்பிட்லாம். வலி உள்ளவங்க மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டுல, வலி உள்ளவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பூர்ண குணமாகும். இது நல்லா வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம வலி இல்லைனாலும் ப்ரிகாஷனாக முன்கூட்டியே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இதை குடித்தோம் அப்படின்னாக்கா வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை குடிச்சிக்கலாம். இது வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த கிழங்கை வந்து வச்சு சாப்பிட்லாங்க.
நம்ம வந்து சாதாரணமாக வெளியில் வச்சுருந்து உருளைக்கிழங்கு மாதிரிக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். ஆனால் வந்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து தண்ணி சுண்டி போய் சுருங்கி போயிடும். வீணாக போயிட்டுன்னு தூக்கி போட்டுடாதீங்க. அதை வந்து நம்ம வந்து நறுக்கி காய வச்சு பொடி பண்ணி மிக்சியில் நம்ம வந்து பவுடராக எப்படி முருங்கைக்கீரை சூப்புக்கெல்லாம் முருங்கைக்கீரை பவுடர் வந்து சாப்பிட்றோம் போட்டு சாப்பிட்றோமோ வெந்நீரில் போட்டு, அதே மாதிரி இந்த சூப்பு செஞ்சு அதில் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இது காயாமல் வச்சுக்கணும் அப்படின்னாக்கா மண் தொட்டிகளில் இல்லை க்ரோ பேக்கு, மண் தொட்டி இல்லை அப்படின்னா க்ரோ பேக்கில் கொஞ்சம் மண் போட்டு எப்படி செடி வைக்கிறோமோ அதே மாதிரிக்கு ஆற்று மணல் போட்டு இல்லை செம்மண் கலந்து போட்டோ வந்து நம்ம இதை உள்ளுக்குள்ளார வச்சு மண்ணை வச்சு மூடி லேசாக லேசாக தண்ணி தெளிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான போது நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு வந்து எப்படி பாறையில் குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குதோ அதே மாதிரி இந்த க்ரோ பேக்கில் இருந்து குளிர்ச்சி தரக்கூடியதாக மண் பாண்ட சட்டிகளில் வந்து வைக்கும்போதும் குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருந்து அது காயாமல் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ மூணு கிலோ வாங்கியிருக்கிறோம், நம்ம அப்படி தான் வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ வந்து சூப்பில் வந்து அரைச்ச விழுத கிழங்கு, பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்ச விழுதை போட்டு தாளிக்கிறோம், த வதக்குறோம். இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம அதை வடிகட்டி இளம் சூட்டில், சூட்டோடு குடித்தோம்னா நாக்கு வெந்து போயிடும். அதனால் இளம் சூட்டில் நம்ம வந்து குடிப்போம். இது வந்து நல்லா வந்து வதக்கும் போதே வந்து இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டு வதக்கிறதுனால நல்லா வாசனையாக தான் இருக்குது. தக்காளி போட்டுக்குங்க, நல்லா வந்து வாசனையாக இருக்குது. இப்போ அதே மாதிரிக்கு அது கொதி வந்து அடங்கினதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி நாம் வந்து குடிச்சுக்குவோம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கிங்க. இங்கே வந்து நம்ம ச நம்ம ஊர்களெல்லாம் வந்து கிடைக்கிறது இல்லை. மலைப்பிரதேசங்களில் போகும்போது அங்கே வந்து வாங்கிட்டு வந்து, இல்லை ஆன்லைன்லலாம் அமேசான்லலாம் வந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நேரடியாக போய் வாங்கிட்டு வந்தது தான். இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டுட்டு மூடி வச்சு அது கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம ஆற விட்டு குடிச்சிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே வந்து கறி சூப்பாட்டம் மேலே வந்து எண்ணெயெல்லாம் மிதந்து கொழுப்பு மறுக்கி அந்த எண்ணெய் வந்து வருது. இப்போ கொதிச்சதுக்கப்புறம் இன்னும் வந்து நல்லாயிருக்கும். பார்ப்போம்.
இப்போ சூப்பை வடிகட்டுறோம். வடிகட்டி இந்த சக்கையை அப்படியே போட்டக்கூடாது, கொஞ்சம் புளிஞ்சது மாதிரி கரண்டியால் வச்சு அமுக்கணும்னாக்கா எக்ஸ்ட்ராக்ட் வந்து இறங்கிடும். அப்போ சக்கையை வந்து தூக்கி போட்டுடலாம். அதனால் ஒட்டை புளிஞ்சு எடுத்துட்டு நம்ம தேங்காய் பால் புளியிறது மாதிரிக்கு புளிஞ்சு எடுத்துட்டு திரும்பவும் வடிகட்டிப்போம். வடிகட்டிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்லாம். போதும். இப்போ சூப்பு வடிகட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை நல்லா நிறையா தூவிக்கிட்டோம் அப்படின்னாலே நல்லா தான் இருக்கும். கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. நான் சொல்லக்கூடாது, இப்போ இவங்க குடித்து பார்த்துட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா இளம் சூட்டாக இருக்கும்போது நம்ம குடித்தோம் அப்படின்னா கறி சூப்பு, கீரை சூப்பு இதெல்லாம் குடிக்கிறது மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்லிட்டேனா? ஆமாங்க, ஆர்வத்தில் சொல்லிட்டேன். அது கொஞ்சோண்டு குடிச்சு பாருங்கள். சுட போது பார்த்து குடிங்க.
வாவ்! மட்டன் சூப் மாதிரியே இருக்குங்க.
நல்லா இருக்கா? ஆ, இவங்க வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க, அதாவது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ சில வருடங்களாக சாப்பிட்றதில்ல. அதான் அதை குடிச்சு பார்த்துட்டு மட்டன் சூப்பு மாதிரியே நல்லாயிருக்கு.
இது இல்லாமல் நம்ம ஹோட்டல்ஸ்லாம் போனோம்னா ச சூப்லாம் தராங்கல்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் அதே மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நீங்களும் செஞ்சு குடித்து சா சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமானது. நம்ம எல்லாருக்குமே மூட்டு வலி சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வராது. வயசாக வயசாக மாடி ஏற முடியாமல் நடக்க நடக்குன்னா வந்து கால் சில பேருக்கு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டெல்லாம் வந்து போயிடும். இதை நம்ம வந்து குடித்து ஆரோக்கியமாக இருப்போம். Stay healthy.